இது வந்து சன்னு, இது வந்து மவுண்டைன். இப்படி இப்படி கோடு இருக்கும் இல்லையா, அது இந்த கேர்ள் லாலிபாப்பை கட்டி போட்டுன்னு இந்த கேர்ளு சன்னுக்கிட்ட பேசிட்டு இருந்துச்சு. இந்த கேர்ளு இங்கே வந்து வந்துட்டு இருக்குது. லாலிபாப்பை ஃபைன் பண்ணிச்சு. அப்புறமா எடுத்துட்டு இந்த கேர்ளு வந்துட்டு இருந்துச்சு. அப்புறமா இந்த கேர்ள் சேட் ஆச்சு, இந்த கேர்ள் ஹாப்பி ஆச்சு. அப்புறமா இன்னொன்று, இந்த கேர்ளு இந்த லெமனு கொடுத்து சின்னக்கு, அது ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கு. இந்த டேடி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த எக்கு 1, 2, 3, 4 எக்ஸ் இருந்துச்சு. 3, 1, 2, 3, 4, 4, 3 இருந்துச்சு. அப்புறமா பால்ஸு 1, 2, 3, 4 பால்ஸ் இருந்துச்சு. இது வேறு, இது வேறு. இதுதான் 1, 2, 3, 4 வேறு இருந்துச்சு.
இது என்னன்னு பார்க்குறீங்களா? எனக்கும் தெரிலைங்க. என் பையன் பேப்பர் கேட்டாருங்க. UKG படிக்கிறாருங்க. டிராயிங் பண்ணிவிட்டு அவரே வந்து, "அம்மா, நான் இதை பற்றி சொல்கிறேன் வாங்க" அப்படின்னு கூப்பிட்டாருங்க. சரி, அவருக்கே தெரியாமல் ஒரு வீடியோ எடுக்கலான்னு அவரை வீடியோ எடுத்துட்டேங்க. அவர் சொல்ல சொல்ல நான் வந்து உங்களுக்கு அது புரிஞ்சிச்சா என்னன்னு தெரிலைங்க. ஆனால் நான் ஒரு டைம் அவர் சொன்னதை நான் சொல்கிறேங்க. இதெல்லாம் சன்னு, இதெல்லாம் மவுண்டெயின்ஸு. இந்த கேர்ள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த லாலிபப்பை கட்டி போட்டு சன்னுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்களாங்க. இந்த கேர்ள் என்ன பண்ணாங்கன்னா, இங்கேருந்து நடந்து வந்துட்டு லாலிபப்பை பார்த்துட்டு எடுத்துட்டாங்களாங்க. எடுத்துட்டே இந்த கேர்ள் ஹாப்பி ஆயிட்டாங்களாம். இந்த கேர்ள் வந்து பார்த்துட்டு சேட் ஆயிட்டாங்களாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இந்த கேர்ள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த கேர்ள் வந்து வாட்டர் மெலன் வந்து இந்த கேர்ளுக்கு கொடுத்துட்டாங்களாங்க. உடனே இந்த கேர்ளும் ஹாப்பி ஆயிட்டாங்களா, இந்த கேர்ளும் ஹாப்பி ஆயிட்டாங்களாங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து அப்பாங்க. அப்பா வந்து இது என்னென்னா ட்ரீ வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதான் எக் ட்ரீங்க. அதான் எக் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. 1, 2, 3, 4 எக்ஸ் இருக்குங்களாம். அப்புறம் பால் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து இந்த ட்ரீல வந்து ரூட்ஸ் இருக்கும் இல்லைங்க, அந்த வேர், அதை தான் சொன்னாருங்க. இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.